சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திரு அதிகை வீரட்டானம், பண் கொல்லி. திருச்சிற்றம்பலம். கூற்றாயினவாறு விலக்ககலீர் கொடுமை பல செய்தன நானறியேன் ஏற்றாயடிகேன் இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென்வயிற்றின் அகம்படியே சுடரோடு துடக்கி முடக்கியிட காற்றே நடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் நினையாதொரு போதும் இருந்தறியேன் வஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட நஞ்சாகி வந்தென்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கரந்துமிடீர் அஞ்சேனுமில் நீர் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. பணிந்தாரண பாவங்கள் பாற்றவல்லீர் படுவெண்தலையில் பலி கொண்டுழல்வீர் துணிந்தே உமக்காட் செய்து வாழலுற்றார் சுடுகின்றது சோலை தவிர்த்தருளீர் பிணிந்தார் பொடி கொண்டுமை பூசவல்லீர் பெற்றமேற்றுகந்தீர் சுற்றும் வெண்தலை கொண்டு கணிந்தீரடிகேல் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே. முன்னம் அடியேன் அறியாமையினான் முனிந்தென்னை நலிந்து முடக்கியிட பின்னை அடியேன் உமக்காளும் பட்டேன் சுடுகின்றது சோலை தவிர்த்தருளீர் தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவர் தம் கடனாவதுதான் அண்ணனடையார் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே. காத்தாழ்பவர் காவலிகழ்ந்தமையார் கரை நின்றவர் கண்டு கொள்ளென்று சொல்லி நீ தாய கயம்புக நோக்கியிட நிலை கொள்ளும் வழி துறை ஒன்றறியேன் வார்த்தை இது ஒப்பது கேட்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட ஆர்த்தார் புனலாரதிகை கெடில வீரட்டான துறையம்மானே. சலம்பூவொடு தூபம் மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன் நலம் தீங்கிலும் முல்லை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். உளந்தார் தலையில் பள்ளி கொண்டுழல்வாய் உடலுள்ளொரு சூளை தவிர்த்தருளாய் அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே. உயர்ந்தேன் மனை வாழ்க்கையும் உன் பொருளும் ஒருவர் தலை காவலிலாமையினால் வயந்தே உமக்காட் செய்து வாழலுற்றார் வலிக்கின்றது சூளை தவிர்த்தருளீர் பயந்தே என் வயிற்றினகம்படியே பறித்து புரட்டி அரு தீர்த்திட நான் அயர்ந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே. வலித்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் வஞ்சம் மனம் ஒன்றுமில்லாமையினால் சலித்தால் ஒருவர் துணை யாருமில்லை சங்கவெண் குழை காதுடையம் பெருமான் கழித்தே என் வயிற்றினகம்படியே கலக்கி மலை கேட்டு கவர்ந்து தின்ன அழுந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே. பொன் போல மிளிர்வதோர் மேனியினீர் குறி பொன் சடையீர் மெலியும் பிறையீர் துன்பே கவலை பிணியில் இவற்றை நணுகாமல் துறந்து கறந்துமிடேரென் போலிகளும் மையினீ தெளியார் அடியார் படுவதிதுவேயாகில் அன்பேயமையோம் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே. போர்த்தாயங்கோரானையின் நீருரி தோள் உறங்காடரங்கா நடமாடவல்லாய் ஆர்த்தாளர கந்தனை மால்வரை கேள் அடர்த்தேட்டருள் செய்து அது கருதாய் வேர்த்தோம் புரண்டும் விழுந்தும் எழுந்தாய் என் வேதனையான விலகேடாய் ஆர்த்தார் புனல் சூழதிகை கெடில வீரட்டான துறையம்மானே. ஆர்த்தார் புனல் சூழதிகை கெடில வீரட்டான துறையம்மானே.
பதிகத்திற்குரிய பெரிய புராண பாடல். திருச்சிற்றம்பலம். மன்னும் பதிகம் அது பாடிய பின் வயிற்றூற்றடு சூளை மரபிணிதான் அந்நின்ற நிலை கண்ணகன்றிடலும் அடியேன் உயிரோடருள் தந்ததெல்லாம் செந்நின்ற பரம்பொருள் ஆனவர்தம் திருவாரருள் பெற்ற சிறப்புடையோர் முன்னின்ற தெரோட்சி மரோட்சியினால் முதல்வன் கருணை கடல் மூழ்கினரே. திருச்சிற்றம்பலம். இறைவி திரிபுர சுந்தரி அம்மை உடனுறை இறைவர் வீரட்டானேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இப்பதிகம் சூளை நோய் தீர ஓதி அருளியது. திருச்சிற்றம்பலம்.